ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான். இது ஒரு ஃப்ரீ ஜாப்ன்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் 5 நாள் மட்டும் ஒர்க்கு கொடுத்து சனி ஞாயிறு 2 நாளும் லீவ் கொடுத்து 19,000 ரூபாய் சேலரி கொடுத்தா உங்களுக்கு ஓகேவா? இந்த மாதிரியான சூப்பர் ஜாப் வேக்கன்ட் தான் எல்லோரும் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான ஜாப் வேக்கன்ட் தான் இந்த வேக்கண்ட்டு. வாரத்தில் 5 நாள் மட்டும்தான் வேலை, சனி ஞாயிறு வந்து லீவுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு வல்லம் ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷனில் ஜாப் வேக்கண்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 10th 12th ITI diploma முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 8 மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 16,500 ரூபாயிலேருந்து 19,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ESI and PF இருக்கும், அட்டண்டன்ஸ் போனஸ், இயர்லி போனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ATM card வந்து ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து நாங்கள் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவோம். கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாக்கெலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.